இப்போ நம்ம என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம்னா, 5 கிரகங்கள் இணைவு அதான் பார்க்க போகிறோம். 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் இணைகின்றன வருகின்றன. இதில் இது கூட கொடுமை இல்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 5 கிரகங்கள் எங்கே போய் அமையிறாங்கன்னா 12ஆம் வீட்டில் போய் அமையிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் சந்திரனை நம்ம கணக்கில் கொள்ள வேண்டாம், கேதுவை கணக்கில் கொள்ள வேண்டாம். ஸோ கேது 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 6 கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். புதனுடைய வீட்டில் கேது. இப்போ மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவுங்கிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்போ நம்ம என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம்னா, 5 கிரகங்கள் இணைவு அதான் பார்க்க போகிறோம். 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் இணைகின்றன. வருகின்ற ஏப்ரல் மாதத்திலே மீனராசியில் 5 கிரகங்கள், அதாவது சூரியன், புதன், சனி, சுக்கிரன், ராகு போன்ற 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்குது. குருவை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ரிஷபத்துக்கு வந்துட்டார். அடுத்து is going to move, இது மிதுனம், அவரை விட்டுருங்க. ஏற்கனவே ரிஷபத்தில் யார் இருக்கான்னா செவ்வாய் உட்காந்துருக்கான், அவனை விட்டுருங்க. 5 2 7. அடுத்து ராகு கேது. கேது வந்து உங்களுக்கு இதில் உட்காந்துருக்கார், 6ல் உட்காந்துருக்கார். ஸோ சரியாக போச்சு. 5 கிரக இணைவு. இந்த 5 கிரக இணைவு என்பது எப்பேற்பட்ட விஷயங்களை கொடுக்கும். இல்லை ராகு தான் சொல்லிட்டேனே, இப்போ சந்திரனை விட்டுட்டேன். சந்திரன்லாம் ஒரு ஆளுன்னு வச்சுக்காதீங்க. இன்றைக்கி ஒரு இடத்துல இருப்பார், நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பார். ஸோ இப்போ இந்த 5 கிரக இணைவு யாருக்கெல்லாம் எப்பேற்பட்ட பிரளயங்களை தரப்போகிறதா, நல்ல குடும்ப வாழ்க்கையை தரப்போகிறதா, அல்லது குழந்தை பிறக்க போகிறதா, அல்லது இன்னும் வேலை கிடைக்க போகுதா போன்ற அற்புதமான பல விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்றைக்குமே ஒரு 5 கட்சி தலைவர்களை ஒரு மேடையில் அமர்த்தி பாருங்கள், என் கஷ்டம் என்னன்னு தெரியும். 5 கட்சி தலைவர்கள், இவர் இந்த கட்சி சேர்ந்தவர், இந்த கட்சி சேர்ந்தவர், இந்த கட்சி சேர்ந்தவர், இந்த கட்சி சேர்ந்தவர், இவங்க எல்லாம் இந்த 5 பேரும் வந்து ஒரு கட்சி மேடையில் உட்காந்தாங்கன்னா அந்த மேடை எவ்வளோ டஃப்பான மேடையாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் புரோட்டோகால் பண்ணணும், ஒவ்வொருத்தர் சால்வையும் ஒவ்வொரு கலர் இருக்கும். அவங்க அவங்க தலைமையை மேற்கொண்டு தான் அதை செய்வாங்க. அப்போது 5 விதமான சூரியன் ஒரு மாதிரியான பாலிசி உடையவர், சனி ஒரு மாதிரி பாலிசி உடையவர், சுக்கிரன் ஒரு மாதிரி பாலிசி உடையவர், ராகு ஒரு மாதிரி பாலிசி உடையவர், இவங்கெல்லாம் ஒரு பக்கம்னா புதன் ஒரு மாதிரி பாலிசி உடையவர். இவங்க எல்லாருமே 5ஆம் வீட்டில் இருந்தால், அந்த 12ஆம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும் அவங்களுடைய நிலைமை அப்படின்னா, இவர்கள் அத்தனை பேருடைய வீரியமும் இந்த மீனராசியில் தாக்கமாக ஏற்படும். மீனராசிக்காரன்லாம் செத்தான். மீனராசிக்காரன்லாம் உயிரோடு இருந்தால் ஒரு மிகப்பெரிய அதிசயம். ஏன்னா இந்த 5 பேர் எனக்கு ஒரு லோடு கொடுத்தா பரவாயில்ல, ஒரு கலர் கொடுத்தா பரவாயில்ல, என் மேலே கருப்பு கலர் ஊற்றுறீங்க, ப்ளூ கலர் ஊற்றுறீங்க, சிவப்பு கலர் ஊற்றுறீங்க, பச்சை கலர் ஊற்றுறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நவரசங்களும் நீங்கள் காட்டி ஆகணும். இதில் இது கூட கொடுமை இல்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 5 கிரகங்கள் எங்கே போய் அமைகிறாங்கன்னா 12ஆம் வீட்டில் போய் அமைகிறாங்க. 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் செல்வ வளங்களை அள்ளித் தருகிறார். 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4 கூடியவர் 4ஆம் வீட்டுக்கு போக போகிறார். 4ஆம் வீடுங்கிறது வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன் போன்ற அத்தனை விஷயங்களும் 4ஆம் வீடு. இந்த 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் பகவானும் சூப்பராக இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு வீடு, வண்டி, வாசல், ப்ரமோஷன் போன்றவையெல்லாம் கிடைக்க போகிறது. அதே மாதிரி சுகாதிபதி என்பதால் நீங்கள் கொஞ்சம் சுகமான பணிகளெல்லாம் மேற்கொள்ள நின்றுட்டே வேலை பார்க்குற வேலை சார் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இங்கேருந்து என்ன அங்காலே விட்றாங்க, இங்காலே விட்றாங்க, ஷூட்டிங்கிறாங்க, அங்கே போகிறேன், இங்கே ரிப்போர்ட்டர் வேலை பார்க்குறேன். கவலையப்படாதீங்க. உங்கள் அத்தனை பெரிய சரி பண்ணக்கூடியவர் யாருன்னா இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் 4ஆம் வீட்டில் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த நேரத்தில் சந்திரனை நம்ம கணக்கில் கொள்ள வேண்டாம், கேதுவை கணக்கில் கொள்ள வேண்டாம். ஸோ கேது 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 6 கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். புதனுடைய வீட்டில் கேது. ஸோ 5 கூடிய யோகாதிபதி சனியோட புதன் சேருவது புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. புதாதித்ய யோகம் என்றுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், புதாதித்ய யோகம். இதே நேரத்தில் உங்களுக்கு வந்து சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். புதன் என்றைக்குமே மீனத்தில் நீச்சம், சுக்கிரன் மீனத்தில் உச்சம். உச்சம் பெற்ற ஒரு கிரகத்தோட நீச்சம் பெற்ற ஒரு கிரகம் சேருவது நீச்ச பங்க ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. நீச்சபங்க ராஜயோகம் அழைக்கப்படுகிறது. இவர்களோட சூரியனும் புதனும் வேறு சேருகிறார்கள். சூரியன் யாருன்னா புதாதித்ய யோகம் சொன்னேன், அப்புறம் நீச்சபங்க ராஜயோகம் சொன்னேன். இவர்களோட சுக்கிரன் ராகு வேற சேருகிறார்கள். சுக்கிரன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து வேற யாரும் கிடையாது, உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு 2 கூடிய தனாதிபதி, 7 கூடிய கலத்தரஸ்தானாதிபதி. தனாதிபதியும் கலத்தரஸ்தானாதிபதியுமாகப்பட்ட சுக்கிர பகவான் உச்சம் பெற்று 12ஆம் வீட்டில் இருக்கிறார். உச்சம் பெற்று 12ஆம் வீட்டில் இருக்கிறார். 2 12 கூடியவர். அவரோட ராகு வேற சேர்ந்திருக்கார். அப்போ என்ன ஆகும்னா தொழிலும் பணமும் பயங்கரமாக வரும். நிறைய சம்பாதிக்க போறீங்க. சம்பாதிச்ச காசை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்க போறீங்க. இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ஆனால் என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, 12ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருப்பது என்பது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. 12 என்பது என்னன்னா ஜெயில் வாசம், சிறைவாசம், 12ங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து அபராதம், தண்டம் கட்டுறது, பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள் எல்லாம் 12. தூக்கமின்மை, டிப்ரெஷன், இது அத்தனையும் 12ஆம் வீடு. இந்த 12ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் சேரும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா உங்களுக்கு அந்த 12ஐ ரொம்ப டைட் பண்ணுது. இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த 12ஆம் வீட்டை டைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய நிம்மதி என்பது கெடும். தூக்கம். நிறைய பேருக்கு தூங்குறதுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, தூங்குறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுக்கு அவங்களே தான் காரணம். இந்த ஃபோனுங்கிற ஒரு இணையம் எனும் அடிமை சிறை, இந்த அடிமை சிறைக்குள் நம்ம என்னைக்கு மாட்டினோமோ இந்த சிலந்தி கூட்டை விட்டு நம்மால் வெளிவர முடியவில்லை. இந்த இணையம் எனும் சிலந்தி வலை நம்மை பின்னப்பட்டிருக்கிறது. நம்மை சுற்றி நாம் இதில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இதை விட்டு நம்ம முதல்ல வெளிவரணும். இதுதான் பெரிய விஷயம். இந்த இணையம் எனும் சிறை, கடுஞ்சிறை கொடுஞ்சிறை எப்படின்னா பிரிச்சிங்க, இந்த சிறையிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும். ஸோ 12ஆம் வீடு என்பது நிம்மதியின்மை, உறக்கமின்மை, அயன சயனஸ்தானம். அயன சயனஸ்தானம்னா என்னென்னா தாம்பத்தியம் இல்லற வாழ்க்கை. தாம்பத்தியம் இல்லற வாழ்க்கையில் ஒரு ஊரே சேர்ந்து உட்காந்துருக்கு. சுக்கிரன் சுக்கிரன் ஸ்டைலில், சனி சனி ஸ்டைலில், சூரியன் சூரியன் ஸ்டைலில், ஒரே சந்தோஷம்தான். ஸோ 12ஆம் வீடு என்பது உங்களுடைய இல்லற இன்ப வாழ்க்கை குறிப்பது. இல்லற இன்ப வாழ்க்கை என்பது வந்து ரொம்ப பிரம்மாண்டமானதாக இருக்கும். ஏன்னா 5 பேர் உட்காந்துருக்கான் இல்லையா? அப்போ பிரம்மாண்டமான ஒரு முறையில் நீங்கள் யோசிப்பீங்க. குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மாதம் லீவ் வருது, ஒரு மாதமும் நம்ம அரேபியாவில் இருக்கிற நம்ம சித்தப்பா வீட்டுக்கு அனுப்பி விட்டுறலாம், ஒரு மாதம் நம்ம தேனிலவு கொண்டாடலாங்கிற மாதிரி உங்கள் பிளான் எல்லாமே முரட்டுத்தனமாக இருக்கும். பொல்லையாவது குட்டியாவது. மூன்றாவது குழந்தைக்கு பேஸ்மெண்ட்டை நம்ம போட்டுருவோம் இந்த 1 மந்தில். இது ஒரு சில பேர் ப்ராஜெக்ட் மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களாம் இருக்கான். ப்ராஜெக்ட் ஸ்ரீராம், டார்கெட் டேட், இது end date, target end date, monitoring date, இந்த மாதிரிலாம். குழந்தை பிறக்கிறத நான் குறை சொல்லலை, ஆனால் அதற்கான சூழ்நிலை அமையிறது பெரிய கஷ்டம். இப்போ கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, எந்நேரமும் பணியில் இருக்கிறவங்களுக்கு, என்னை போன்ற விஷ்ணுமாயா பிரம்மச்சரிய விரதம் பெற்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த எந்நேரமும் இந்த பெண் அப்படிங்கிற எண்ணமே வரக்கூடாது. விஷ்ணுமாயாவை பொறுத்த வரைக்கும் அவரோட பேசிக் கண்டிஷனே அதுதான். பெண் அப்படின்னா ஓகே சந்தோஷம், அப்படியே ஓடி போயிரு அப்படின்றவர். ஸோ அதனால் இவருக்கு உபாசகராக இருக்கிறது ஒன்று தான், எங்கேயாவது கிணத்துல போய் குதிக்கிறதும் ஒன்று தான். இந்த ஆளும் எந்நேரமும் சரக்கு, எந்நேரமும் ரவுடிசம், இதுதான் விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயா பொறுத்த வரைக்கும் எந்திரிப்பார், அருள் புரிவார், போவார், அவ்வளோதான். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவுங்கிறது பெரிய விஷயம் எதுவும் பண்ண போகிறதில்ல. போலீஸ் பிரச்சனைகளில் சிக்குவீங்கன்னு நான் சொன்னதுனால ஜாமீன் கையெழுத்தோ அல்லது யாருக்கையாவது பிரச்சனைகளோ தேவையில்லாத வம்பு வழக்குகளோ எதுவும் இல்லாமல் இங்கே நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள்.
மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நமது ஆன்மீக பரிகாரம் சேனலோடு சேர்ந்து டிஜிட்டல் பார்ட்னராக வராங்க. அவர்களோடு சேர்ந்து நடத்தவிருக்கும் சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். உங்களால் ஆன பொருட்செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கெல்லாம் ஏழரை சனி வருது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.